ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நம்மளுடைய வழிபாட்டு முறைகள்ல பல விசேஷமான நாட்களும் அதற்கான விரத முறைகளும் அனுசரிக்கப்பட்டு வருது. அதிலும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் பெருமாளுக்கு மிகவும் உகந்ததாகவும் விசேஷமானதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த வைகுண்ட ஏகாதசி நாளில் நம்ம வீட்டு பூஜை அறையில வைத்து வணங்கக்கூடிய சில பொருட்களால நம்முடைய செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாளைய தினம் December 23ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு சனிக்கிழமை மார்கழி மாத வைகுண்ட ஏகாதசி திருநாள். எல்லாருமே நாளை நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம் எப்ப வரும், சொர்க்கவாசல் எப்ப திறக்கும், பெருமாளை எப்ப தரிசனம் செய்யலாம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கோம். ஏன் பாத்தீங்கன்னா வருஷத்துல ஒரு முறை ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை தரிசனம் செய்தால் கூட கிடைக்கக்கூடிய இந்த மன திருப்தியை நம்மளுடைய வாயால வார்த்தைகளால் சொல்லி தீர்த்திட முடியாது அப்படின்னே சொல்லலாம். இந்த அற்புதம் வாய்ந்த இந்த நன்னாளில நாம செய்ய வேண்டிய ஆன்மீகம் சார்ந்த வழிபாட்டு முறைகள் நிறைய இருக்கு. அதுல எல்லாத்தையும் நம்மளால செய்ய முடியுமா, செய்வதற்கான நேரமும் வாய்ப்புகளும் கிடைக்குமா, கிடைக்காமல் போகுமான்னு தெரியல. ஆனா எல்லாருமே பாத்தீங்கன்னா நாளைய தினம் காலை விடிந்த உடனேயே நிலைவாசல் கதவை திறந்து நிலைவாசலுக்கு வெளியில போறப்போ இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி நிலைவாசல் கதவை திறந்து பாருங்க. கூடவே உங்க வீட்டு பூஜை அறையில செல்வ வளத்தை பெருக்கக்கூடிய சில பொருள்களையும் வைத்து நாம வழிபாடு செய்யறப்போ நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமை நிலை நீங்கி ஒரு செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது என்னென்ன பொருள்கள், எந்த மந்திரத்தை இந்த நாளில் நாம உச்சரிக்கணும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள படல. அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். இது மார்கழி மாதம் அப்படின்றதுனால சூரிய உதயத்துக்கு முன்னாடியே பிரம்ம முகூர்த்த நேரத்துல நாம வீட்டு நிலைவாசல் கதவை திறப்போம். இந்த நாளைய தினம் பெருமாளை மனதில் நினைச்சுக்கிட்டே நீங்க கண் விழிக்கணும். சுத்தபத்தமா குளிச்சுடுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்துல அதிகாலை 4 மணிக்கு முன்பாகவே குளிச்சுட்டு பெண்கள் அழகா ஒரு ஆடை போட்டுக்கிட்டு நெத்திக்கு பொட்டு வச்சுக்கிட்டு நிலைவாசல் கதவை திறக்கணும். என்ன வார்த்தையை சொல்லி திறக்கணும் தெரியுமா? கோவிந்தா கோவிந்தா பஜகோவிந்தம் பஜகோவிந்தம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே நிலைவாசல் கதவை நீங்க திறந்தீங்க அப்படின்னா அந்த பெருமாள் சொர்க்கவாசல் திறந்ததுக்கு அப்புறமா பக்தர்களுக்கு காட்சி தந்து அருள் புரிஞ்சுட்டு நேர உங்க வீட்டுக்கு வந்து உங்களுடைய குடும்பத்துக்கும் ஆசீர்வாதம் கொடுப்பார். உங்க குடும்பத்தோட கஷ்டம் அனைத்தையுமே தீர்த்து வைப்பாரு. மன நிறைவான வாழ்க்கையை உங்களுக்கு கொடுப்பார். வீட்டு பெண்கள் மட்டும்தான் இதை செய்யணுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஆண்கள் காலையில எழுந்ததுமே நிலைவாசல் கதவை திறக்கிறப்ப இந்த நாமத்தை சொல்லி நீங்க நிலைவாசல் கதவை திறங்க.
இந்த வைகுண்ட ஏகாதசி நாள் முழுவதுமே பஜகோவிந்தம் பஜகோவிந்தம் கோவிந்தா கோவிந்தா ஓம் நமோ நாராயண ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா இந்த நாமங்களை நாம சொல்லிக்கிட்டு இருக்கிறது மூலமா நமக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய அற்புதமான அதிசக்தி வாய்ந்த வைகுண்ட ஏகாதசி திருநாள். இந்த நாளை யாருமே வந்து தவற விடாம இந்த வழிபாட்டு முறைகளை வந்து கடைபிடிங்க. அதனால இந்த நாமத்தை வந்து சொல்ல வந்து மறக்காதீங்க. அடுத்ததா இந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நிலை நீங்கி செல்வ வளம் பெறுகிறதுக்கு ஒரு சில பொருள்களை நம்ம வீட்டு பூஜை அறையில வைத்து நாம வழிபாடு வந்து செய்ய வேண்டும். அது என்ன பொருள்கள், அது குறித்த தகவலை இப்ப வந்து பார்க்கலாம். ஏகாதசி அன்னைக்கு இந்த பொருளை பூஜை அறையில வைத்து வணங்குறதுக்கு முன்பா ஏகாதசியை பத்தி நாம வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். ஏகாதசி திதியானது வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலை, அதாவது டிசம்பர் 22ஆம் தேதி காலை 10 மணிக்கு பிறகு வந்து தொடங்கி சனிக்கிழமை டிசம்பர் 23ஆம் தேதி காலை 7:13 வரைக்கும் இந்த ஏகாதசி திதி வந்துட்டு இருக்கு. அதனால சனிக்கிழமை அன்னைக்கு தான் நாம கண் விழித்து ஏகாதசி விரதம் வந்து கடைபிடிக்கணும். விரதம் இருந்து வழிபாடு செய்யறவங்க வெள்ளிக்கிழமை மதியத்தோடு உங்க உணவை வந்து நீங்க வந்து நிறுத்திக்கணும். சனிக்கிழமை காலையில srirangam த்துல சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய அந்த வழிபாடு வந்து நடக்கும். அதனால நாளைய தினம் தான் நாம விரதம் வழிபாடு அனைத்தையுமே வந்து செய்யணும். இந்த பூஜை முறையும் சனிக்கிழமை அன்னைக்கு தான் நாம வந்து செய்யணும். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்கிறவங்க சனிக்கிழமை அன்னைக்கு காலையில srirangam த்துல சொர்க்கவாசல் திறக்கிறதுக்கு முன்பாகவே நம்ம முன்பே சொன்னது போல நிலைவாசலை வந்து திறந்து கோவிந்தா கோவிந்தா நாமத்தை வந்து சொல்லிட்டு நீங்க பெருமாளை வந்து வழிபாடு வந்து செய்யணும். உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு தீபம் வந்து ஏத்தி வைத்து வழிபாடு வந்து செய்யுங்க. இது மிகவும் முக்கியமா கடைபிடிக்கக்கூடிய ஒண்ணு. அடுத்ததா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு வந்து போய் சொர்க்கவாசல் திறப்பு வைசவத்தை தரிசனம் வந்து பண்ணுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 முக்கிய பொருளை வாங்கி உங்க வீட்டு பூஜை அறையில கட்டாயமா வந்துட்டு வைக்கணும். வாங்க முடியாதவங்க ஏற்கனவே நீங்க வாங்கி வைத்திருந்தாலும் அந்த பொருளை கூட நீங்க வந்து வச்சுக்கலாம், தவறு ஒன்றுமே வந்து கிடையாது. முதலாவது பொருள் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தை நீங்க ஏற்கனவே வாங்கி வச்சிருந்தாலும் சரி, இந்த நாள்ல புதிதா வாங்கினாலும் சரி, தவறு ஒன்றும் இல்லை. புதிதா வாங்கினா இன்னுமே வந்து சிறப்பு. அடுத்ததா இந்த நாள்ல நாம வாங்க வேண்டிய இன்னொரு பொருள் வந்து பாத்தீங்கன்னா ஜாதிக்காய். இதையும் வாங்கி நீங்க பூஜையில வைங்க. மூணாவதா வந்து பாத்தீங்கன்னா பெருமாளுக்கு உகந்த துளசி. இந்த துளசியை வெள்ளி சனிக்கிழமையில பறிக்காம கடையில வாங்கி சுத்தப்படுத்தி நீங்க வச்சுக்கிறீங்க. அதாவது வீட்டுல இருந்தா கூட உங்க வீட்டு செடியிலிருந்து வெள்ளிக்கிழமையோ சனிக்கிழமையோ துளசியை வந்து பறிக்காதீங்க, கடையில வந்து வாங்கிக்கிறீங்க. பெருமாளுக்கு உகந்த இந்த 3 பொருளையும் ஏகாதசி அன்னைக்கு உங்க வீட்டு பூஜை அறையில வைத்து வணங்கி அதை நாம பயன்படுத்துறப்போ நம்முடைய வாழ்க்கையில் வளம் பெருகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா அன்றைய தினம் மாலை நேரத்துல தீபம் ஏற்றி வழிபட்ட பிறகு இந்த 3 பொருளையும் ஒன்னா சேர்த்து வந்து கட்டிட்டு நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சிருங்க. இதனால வீட்டுல பண கஷ்டம் அப்படின்றது இருக்கவே வந்துட்டு இருக்காது, பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த 3 பொருள் ஒன்னா சேர்ந்து இருக்கக்கூடிய இடத்துல பெருமாளுடைய வாசம் நித்தியமா வந்துட்டு இருக்கும். பெருமாள் இருந்தாலே அங்க மகாலட்சுமி தாயார் குடி வந்துருவாங்க.
பெருமாளுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி பெருமாளுக்கு உகந்த இந்த 3 பொருளை நம்ம சேர்த்து வைத்து வணங்குறப்போ விரதம் இருந்து வழிபட்ட பலனும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருளும் பெருமாளுடைய பரிபூர்ண அருளும் வந்து கிடைத்து இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில் இருந்து வந்த அனைத்து விதமான தடைகளும் நீங்கி அனைவருக்குமே ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை வந்து அமையும். அதற்கு அந்த மகாலட்சுமி தாயாருடைய அருள், பெருமாளுடைய அருள் உங்களோடு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.